அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Anaithum Anaivarukum YouTube channel. இன்று நாம் பேசப்போவது கேரளாவின் மிக பிரபலமான நாகராஜா கோயில், மன்னார்சாலா ஸ்ரீ நாகராஜா கோயில் பற்றிய முழுமையான பயண வழிகாட்டி. இந்த கோயில் ஆலப்புழா மாவட்டம் ஹரிப்பாட் அருகே அமைந்துள்ளது. நாகதோஷ நிவாரணம், குழந்தை பாக்கியம், ஆரோக்கியம் தேடி ஆயிரக்கணக்கானோர் வரும் தெய்வீக தலம் இது. முதலில் எப்படி செல்வது? ரூட் மேப் பார்ப்போம். ரயில் மூலம் மிக அருகில் உள்ளது ஹரிப்பாட் ரயில் நிலையம். ஹரிப்பாட் ஹெச்ஏடி கோயிலிருந்து வெறும் மூன்று நான்கு கிலோமீட்டர் தான். ஆட்டோவில் ஐந்து பத்து நிமிடங்கள். பெரும்பாலான எக்ஸ்பிரஸ் ரயில்கள் இங்கு நிற்கும். நிற்காவிட்டால் காயம்குளம் அல்லது அலப்புழா இறங்கி வரலாம். மதுரையிலிருந்து வருபவர்களுக்கு மதுரை வழியாக எர்ணாகுளம் வரை ரயில் எடுங்கள். எர்ணாகுளம் வரை எட்டு பன்னிரண்டு மணி நேரம். அங்கிருந்து ஹரிப்பாட் ஒன்று இரண்டு மணி நேரம். பிரபல ரயில்கள் நேத்ராவதி எக்ஸ்பிரஸ் ஒன்று ஆறு மூன்று நான்கு ஐந்து ஆறு, எர்நாடு எக்ஸ்பிரஸ் ஒன்று ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம், மாவேலி எக்ஸ்பிரஸ் ஒன்று ஆறு ஆறு பூஜ்ஜியம் நான்கு பூஜ்ஜியம், ராப்தி சாகர் எக்ஸ்பிரஸ். தினசரி இருபத்தைந்து முப்பது ரயில்கள் நிற்கும். பேருந்து வழி என்ஹெச் அறுபத்தி ஆறு திருவனந்தபுரம் எர்ணாகுளம் வழியாக செல்லும் அனைத்து பேருந்துகளும் ஹரிப்பாடில் நிற்கும். அங்கிருந்து மூன்று கிலோமீட்டர். விமானம் கொச்சி அல்லது திருவனந்தபுரம் விமான நிலையம். அங்கிருந்து கார் அல்லது ரயில் மூலம் இரண்டு மூன்று மணி நேரம். தரிசன நேரங்கள் காலை ஐந்து ஏஎம் முதல் பன்னிரண்டு பிஎம் வரை, ஞாயிற்றுக்கிழமை ஒன்று பிஎம் வரை, மாலை ஐந்து முப்பது பிஎம் முதல் ஏழு முப்பது பிஎம் வரை, சில நாட்களில் எட்டு பிஎம் வரை. தங்கும் வசதிகள் ஹரிப்பாட் நகரத்தில் மினர்வா ஸ்வீட்ஸ், சௌகந்திகா ரெசிடென்சி போன்ற ஹோட்டல்கள். கோயில் அருகே அமைந்துள்ள அமைதியான ஹோம்ஸ்டே மன்னார்சாலா பில்வா ஹோம்ஸ்டே, கிளான்சிஸ் கெஸ்ட் ஹவுஸ். கோயில் முகவரி மன்னார்சாலா பி ஓ, ஹரிப்பாட், கேரளா ஆறு ஒன்பது பூஜ்ஜியம் ஐந்து ஒன்று நான்கு. இந்த கோயிலில் நூறும் பாலும் சர்ப்ப பலி போன்ற சிறப்பு வழிபாடுகள் செய்யுங்கள். ஆயில்யம் திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நவம்பர் இரண்டு அன்று மிக பிரம்மாண்டமாக கொண்டாடப்படும். இந்த பயணம் உங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றட்டும். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. கமெண்டில் உங்கள் அனுபவத்தை பகிருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.